ஹலோ மக்களே, நம்ம இப்போ பாய் வீட்டு பிரியாணி தான் மக்களை செய்ய போகிறோம். நம்ம தேங்காய் பால் செஞ்சோம். நம்ம பாய் வீட்டு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் பார்ப்போம். நம்ம செய்ய இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிடுவோம். மக்களே, இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸை கொட்டியாச்சு. இனிமேல் நம்ம எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். மக்களே, நம்ம இப்போ இதை எடுத்துட்டு வந்தாச்சு. இனிமேல் இதை தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்தா போதும், ரெடி ஆயிடும், அவ்வளோதான். வாங்க நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம கால் மணி நேரம் வச்சிருவோம் தண்ணி ஊற்றி.
சொல்லு சொல்லு.
போட்டோன்னே நம்ம மணத்தை பற்றியில செம்மையாக மணக்குதுங்க. இப்போ நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாயும் இறக்கிடுவோம் உள்ள. அதுக்கடுத்து கிண்டி விட்டுக்குருவோம்.
அப்படியே அங்கிட்டு கொண்டு போங்க. ஒரு நிமிஷம். கிஸ்மிஸ் பழத்தை எட்டி பார்த்தா
ஏன் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா முருகை வதங்கினோன்னே தான் அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். பிரியாணி வந்து இன்னைக்கு வேறு லெவலில் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
மக்களே, நம்ம நறுக்கி வச்சு கறியை பாருங்க. நம்ம அந்த பிரியாணி தனியாக கேட்டீங்கன்னா லெக் பீஸ் நெஞ்சு கறினா போடுவாங்க. இதை வச்சு நம்ம செம்மையாக சாப்பிட போகிறோம். வாங்க.
போட்டு பண்ணாதீங்க.
அது பச்சை வாசனை போனோம்னா நம்ம அப்படியே தான் தக்காளி ஊற்றணும் மக்களே. நம்ம தக்காளி ஊற்றியாச்சு.
மூடி வச்ச பிறகு தான் அப்புறம் தண்ணி போட்டு இது சிக்கன் போடணும்.
அது நான் சொல்ல தேவையில்லை, சொன்னா கோவப்பட.
மக்களே பாருங்க, இப்போ வந்து மசாலா போட போகிறோம். பிரியாணி மசாலாவும் கரம் மசாலாவும் போடணும். இந்த தேவையான அளவு போட்டுக்கோங்க.
நம்ம அரைப்படி அரிசி எடுத்துருக்கோம். ஒரு கிலோ கலர் பொடி.
மக்களே, அடுத்து சிக்கனை போட வேண்டியதுதான். நம்ம பிரியாணிக்குன்னு வெட்டி வச்ச சிக்கனை போட வேண்டியதுதான் உள்ள.
பாருங்க, லெக் பீஸ், லெக் பீஸ் தாங்க, வேற லெவலில் இருக்குங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு சொன்னாலும் கமெண்ட்ல அப்படின்னு சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
இல்லைன்னா என் பொண்டாட்டி அறிவான்.
பாருங்க, கிண்டும் போது அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் போலயே, அவ்வளோ இல்லை, வேற லெவலில் இருக்கு பாருங்க. கிண்டும் போது அப்படியே எச்சி ஊறுது எனக்குன்னா வாய். கொஞ்சம் வேகட்டும், வெந்த உடனே தான் நீ அரிசி போடணும் தண்ணி ஊற்றி. கொஞ்ச நேரம் வேக விட்டாச்சு. வேக விட்டு வந்து மறுபடியும் தயிர் ஆட் பண்ணணும். தயிரை ஊற்றுறோம். தயிரை ஊற்றி நல்லா கிண்டி விடணும். சிம்பிளாக இருக்குங்க, இருந்தாலும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால அடுத்து வந்து மல்லித்தலையை போடணும்.
மல்லி புதினா
பாருங்க, மலைச்சாரல் மாதிரி போடணும் மல்லித்தலை. இந்த இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து எப்படின்னா வந்து ஒரு படி அரைப்படி அரிசி போட்டோம்னா ஒரு படி தண்ணி ஊற்றாம முக்கால் படி தண்ணி தான் ஊற்றணும். அது வந்து அவ்வளோதான் ஊற்றணும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து அப்படி ஊற்றினாதான் நல்லா மெது மெதுன்னு வரும். இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து அதை மட்டும் கவனமாக இருங்க. முக்கால் படி தண்ணி ஊற்றணும். பாருங்கள், அளந்து கரெக்டாக உலக்க வச்சு அளந்து ஊற்றிக்கிடுங்க. அரைப்படி அரிசி போட்டோம்னா முக்கால் படி தண்ணி தான். அதை மட்டும் கணக்கில் வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் கூட ஊற்றலாம், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அப்புறம் சாப்பாடு வந்து குழஞ்சது மாதிரி ஆயிரும். தான் போட்டது உப்பு. இனி வந்து சாப்பாட்டுக்கு கொஞ்சம் போடணும் உப்பு. சாப்பாட்டுக்கு தக்கன அரிசி ஊற வச்சிருக்கு. பாஸ்மதி ரைஸ் எவ்வளோ நீள நீளமாக இருக்கான்னு பாருங்க. இது வந்து பிரியாணிக்கு வந்து கிரேவி தொட்டுக்கிற, வெறும் பிரியாணி சாப்பிட முடியாது. அரிசி போட போகிறோம் பாருங்க. பிரியாணிக்கும் சரி, இது ஃப்ரைட் ரைஸுக்கும் சரி, இது பாஸ்மதி ரைஸை பொறுத்தவரையில செம்மையாக இருக்கும். பாருங்க, சாப்பாட்டுக்கு தேவையான அளவு. நீங்கள் வந்து உப்பு கம்மியாக போட்டீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நார்மலாக போட்டோம்னா ஒரு சாப்பாடுக்கு எவ்வளோ போடுமோ அவ்வளோ தக்கன போட்டுக்கோங்க. முதல் வைக்கணும். வாங்க, இன்னைக்கு எப்படி சாப்பிடுன்னு பார்ப்போம்.
இது நான் இங்கே போய் கண்டுபிடிச்சேன், இது அந்த ஹோட்டலில் கண்டுபிடிச்சேன்.
பரவாயில்ல, வெந்திருக்கும் நறுக்கி வந்து திறந்து வந்து கிண்டி விடுவான். பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்க. வேற லெவலில் இருக்குங்க பார்க்குறதுக்கு. சாப்பாடும் பெருசு பெருசாக இருக்குங்க பாஸ்மதி ரைஸ் போடுறதுனால.
ஒரே தான்.
நீ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு லெமன் ஊற்றிக்கிறேன் நான் புளிஞ்சு விட்டு. பாருங்க, நம்மள ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் நெய் ஊற்றிட்டு மேலே மல்லித்தலை புதினா போட்டு
செம்மையா ரெடியா இருக்கு மக்களே. செம்மையா சாப்பிட்றோம் பாருங்க உங்களே. இப்போ நம்ம நெய் ஊத்துறோம். நெய்யை கொஞ்சம் அதிகமா ஊத்திக்கிறோம் நம்ம. செம்மையா இருக்கு மக்களே, அப்படி இருக்கு பாருங்க. நல்லா வந்திருக்கு எல்லாமே.
எப்படி எத்தாத இந்த அரிசியா இருக்குன்னு பாருங்க. இது திறந்து டேஸ்ட் பார்க்க போறோம்.
இது ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டு
நண்பர்களே, நம்ம வந்து எல்லாம் முடிஞ்சு ஆஃப் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணி தம்மில் கொஞ்சம் அந்த நீர் வந்து இறங்கணும். நீர் நண்பர்களே ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. மோனி வாடா ஏதாச்சு கிண்டி விட்டுறேன் லேசா சொல்லு.
மக்களே, நம்ம இப்போ தம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கிண்டி விட்டுருவோம்.
நெய் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேலே அந்த நெய் ஊற்றுனனால கொஞ்சம் ஓரளவுக்கு கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ வாங்க, வேற லெவலில் இருந்துச்சு வாங்க.
இல்ல ஒரு தடவை தான்.
பார்க்கும்போது எச்சி ஊறுதுங்க, சாப்பிடணும் போல. உங்களுக்கு எச்சி ஊறலையா? உடனே நீங்கள் சாமான் எடுத்து செஞ்சு பாருங்க. இதே மாதிரி வேற லெவலில் இருக்குங்க.
கொஞ்சம் மட்டும் கொடுங்க, குடுமா கொஞ்சோண்டு கொடுத்து.
ஏ கை விட்டதுமா சுடுது. இல்ல கீழே உள்ள
சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க. நம்மள எடுத்தாச்சு சாப்பிட. வாங்க சாப்பிடுவோம்.
உள்ள கிடக்கு பீஸ்.
வேற லெவலில் இருக்கு பாருங்க. முட்டை கிரேவி
லெக் பீஸ் உள்ள
பாஸ்மதி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட எப்படின்னு பார்ப்போம். இந்த கிரேவிலாம் பார்த்தா எச்சி உழுதுங்க. குளிச்சு ரெடி ஆயாச்சு சாப்பிட. நீ சொல்றா மணி.
மக்களே, இப்போ நம்மளுக்கு எல்லாம் ரெடியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு வெளுத்து கட்ட போனா வாங்க.
கொண்டா அம்மா எடுத்தாரேன் லெக் பீஸ்.
முட்டை நம்ம நல்லா இருக்க போறோம். பிரியாணிக்கு ஒன்று, கிரேவிக்கு ஒன்று. மக்களே, நம்ம இப்போ இதை வச்சு நம்ம இப்போ சாப்பிடுவோம் வாங்க.
இதை உடஞ்சிருச்சு, மேல வச்சுக்கலாம். கறி லெக் பீஸ் வேற இந்த கறி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம்டா. லெக் பீஸ் தனியாக வைடா, வீடியோ எடுக்கிறப்ப அது விட்டு வருதுல, ஏன் திட்டுவானே.
பீஸை காணும்.
அவனுக்கு அப்படி இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. சரி, அது கொடுவேன்.
ஒன்று தான்டா.
நீ திங்காத.
சோத்த நான் அதனால சோத்துக்குள்ள இருந்து எடுத்தேன். யாருக்கு எது
மக்களே, இப்போ நம்ம சாப்பிட போனோம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குழம்பு கிரேவி கறி எடுத்துக்கிட்டு, முட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், தயிர் வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், கிரேவி கொஞ்சம் வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம் மக்களே.
நான் முட்டையில ஊத்து. இங்கிரு மஞ்சள் தானே ஊத்துனேன். அவன் பாரு இதுல ஊத்து.
எப்படி
வந்தா செம்மையா இருக்கு மக்களே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
இலைய கட்ட முடியாது. சரி, உட்காருங்க.
மக்களே, நம்மளும் சாப்பிட போகிறோம் இன்னைக்கு பிரியாணி. வேறு லெவலில் இருக்குங்க. பார்த்தாலே எச்சி ஊறுது பாருங்க. மோனிக்கு லெக் பீஸு, இது நம்மளுக்கு ஒரு பீஸு. இது நல்லா லெக் பீஸு தான். இந்த நம்மளுக்கு சின்ன லெக் பீஸு. வேறு லெவலில் இருக்க போகுது சாப்பாடு.
லெக் பீஸ் ரெண்டு தான் கிடந்துச்சு.
பாஸ்மதி ரைஸு அந்த மணமே வேறு லெவலில் இருக்குங்க. முட்டை, தயிர் வெங்காயம், கிரேவி.
கிரேவியா? கிரேவி.
கிரேவி பாருங்க, செட்டிநாடு கிரேவி இது. வேறு லெவலில் இருக்கும். கிரேவிக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்தா.